Hi N S family followers, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஃபுட் சேலஞ்ச் செஞ்சுருந்தோம் போன வீடியோவில். ஃபுட் சேலஞ்ச் செஞ்சு அது குடிக்கிற மாதிரியா இருந்துச்சு. வாயில் கூட வைக்க முடியாத அளவுக்கு வந்து டேஸ்ட் இருந்துச்சுங்க. என் ஹஸ்பண்டை எப்படியாச்சும் குடித்து வீடியோ முடிச்சிடுங்கன்னு சொல்லி குடிக்க வச்சு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் சொன்னது எல்லாமே வந்து டேஸ்ட் இல்லாதது தான். அதாச்சும் நல்லதை வந்து அவர் சொல்லலை, அதனால் வந்து அவருக்கு வந்து டேஸ்ட் இல்லாமலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஜெல்லி, ஜோக்கட், மில்க் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நானே ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து பெஸ்ட்டான ஒரு ஜூஸ் நானே ரெடி பண்ணி குடிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து அவர் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஜெல்லி, கிட்கட், கேக்கு, மில்க்கு எல்லாமே இருந்துச்சு. அதுக்குள்ளே போட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் அரைச்சி குடிக்க போகிறேன்னு சொன்னார். ஆனால் எனக்கு அது கூட நம்பிக்கை இல்லை. ஏன்னா டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும்னு நினச்சி நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு சின்ன சின்ன துண்டு எல்லாத்துலேயும் தந்துடுங்க, மிச்சத்தை போட்டு நீங்களே மிக்ஸ் பண்ணி குடிங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அவர் வந்து செஞ்சுருந்தார். ஆனால் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு பிடிக்கல. டேஸ்ட்டு தான், ஆனால் நான் குடிக்கல, அவரே குடித்தார். ஃபுட் சேலஞ்ச் வீடியோ கேட்டிருந்தீங்க, அதனால் வந்து பண்ணோம். எங்களுக்கு வந்து இன்னும் வந்து இம்ப்ரூவ் ஆகணும், யூடியூப் சேனல் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். அதுக்கு வந்து நிறைய ஃபுட் சேலஞ்ச்லாம் செய்ய வேண்டிய இருக்குது. ஆனால் ஃபுட் சேலஞ்ச் வந்து இனி கொஞ்சம் கஷ்டம்தான் செய்கிறது. ஏன்னு சொன்னால் நோன்பு வருது எங்களுக்கு, நோன்பு பெருநாள் வருது இன்ஷா அல்லாஹ் அடுத்த மந்த் வருது. இன்றைக்கி வந்து டேட் முப்பத்தி ஒன்று. அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், நாங்கள் வீடியோஸ் எடுக்கிற எல்லாம் கஷ்டம்தான். இனி நோன்புக்கு வந்து நாங்கள் சம்சா, பெட்டிஸ் அதெல்லாம் வந்து செய்வோம். ஒவ்வொரு ஈவினிங் வந்து செய்வோம். சஹருக்கு எழும்புவோம். அந்த வீடியோக்களை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படி தான் நினச்சி வச்சுருக்கோம். நீங்கள் எல்லோரும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. இந்த ஃபுட் சேனலில் வந்து கொஞ்சம் குடிக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஆனால் வந்து குடிக்கவே இயலாத அளவுக்கு போனதுக்கு காரணமே அந்த வெள்ளைப்பூடு தான். அந்த வெள்ளைப்பூடை வந்து அவர் சொல்லாமல் இருந்திருந்தாருன்னா எல்லாமே ஓகேவாக இருந்திருக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லை வெள்ளைப்பூடு சொல்லுவாருன்ட்டு, அப்படி சொல்லிட்டாரு வெள்ளைப்பூடு. அதை போட்டோன்னே டேஸ்ட் ஒரு ஜாதிரி மணம். எனக்கு மிக்சியில் அரைச்சிட்டு வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன், எனக்கு நல்லா முடியல. சரி அவர் எப்படி தான் குடிக்க போகிறாரோ தெரியல. ஆனால் குடிக்கல ஃபுல்லாக, அவர் கொஞ்சம் தான் குடிச்சிருந்தார். இது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, மில்க் ஷேக் செம்மையாக இருந்துச்சு. கிட்கட்டு, பபிள்ஸ், மில்க், கேக் அதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா குடித்தார். பிடிச்சிருந்தது. அது அங்கே பாருங்கள் டேஸ்ட்டாக குடிக்கிறாரு. அவர் வாயெல்லாம் சரியான வெள்ளை பூடு ஸ்மெல்லுங்க, என்னாலே முடியல அந்தளவுக்கு அப்படி இருந்துச்சு. எப்படியோ அந்த ஃபுட் சேலஞ்ச் முடிச்சு. ஓகே, எல்லோரும் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.